வணக்கம். DAN Tamil Oli யின் காலநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். முல்லையில் எல்லை கிராம தமிழ் மக்களின் விவசாய நடவடிக்கைக்கு இடையூறுகள் ஏற்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லை கிராமங்களான கொக்குளாய், கொக்குத்தொடுவாய், கருநாட்டுக்கேணி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தமிழ் மக்கள் தமது பூர்வீக மானாவாரி விவசாய நிலங்களில் பெரும்போக நெற்றியைக்கான தயார்படுத்தலில் ஈடுபடும் போது வனவள திணைக்களம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தடுத்து வருவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த எல்லை கிராம மக்களின் விவசாய நடவடிக்கைக்கு இடையூறுகள் ஏற்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தொடர்ந்தும் தடைகள் ஏற்படுத்தப்பட்டால் தடைகளை உடைத்தெறிந்து விவசாய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். குறித்த எல்லை கிராம தமிழ் மக்களின் அழைப்பை ஏற்று குறித்த பகுதிக்கு நேற்று நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கொக்குத்தொடுவாய், கொக்குழாய், கர்நாட்டுக்கேணி 6 GS பிரிவு 3 கிராமம். இந்த 6 GS பிரிவிலையும் மக்கள் 90% மேலே விவசாயத்தை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள். அவர்களுடைய இந்த சொத்து என்பது கிட்டத்தட்ட 2500 ஏக்கருக்கு மேலே இதில் பயிர் நிலங்களை செய்து கொண்டு வருகிறோம். இப்போ ஏற்கனவே 84ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முந்திரிய குளம், ஆமையன் குளம், மறிச்சுக்கட்டி குளம்னு சொல்லி குளங்களோட சேர்ந்த பகுதிகளையும் விதைச்சு கொண்டிருக்க பெரும்பான்மை இனத்தவர் அத்துமீறல்கள், அதாவது இலங்கை அரசாங்கத்தினுடைய படைகள் அந்த நேரம் 84ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் அளவில் இந்த மக்களை வெளியேற சொல்லி போனதோட திரும்பி 12ஆம் ஆண்டு மேல்குடியமர்த்தும் போது அந்த 3 குளங்களை நான் சொன்ன முந்திரிய குளம், ஆமையன் குளம், மறைச்சிக்கட்டி குளம் போன்ற குளத்தோடு சேர்ந்த நிலங்களை பெரும்பான்மையினர் அபகரித்து அந்த அபகரிப்புக்கு இலங்கை அரசாங்கமும் துணை போய் கொண்டிருந்தது பலருக்கும் தெரிந்த விடயம். அந்த மானாவாரி காணிகளை நம்பித்தான் 2500 ஏக்கருக்கு மேலே இந்த மக்கள் 6 GS பிரிவில் உள்ள இந்த நான் சொன்ன கொக்குழாய், கொக்குத்தொடுவாய், கர்நாடகணி மக்கள் விவசாயம் செய்து கொண்டு வருவினம். அக்கரவழி தொடக்கம் எரிஞ்சகாடு, நாயடிச்ச முறிப்பு உட்பட இங்கே கோட்டக்கணி வரைக்குமான பிரதேசத்துக்குள்ள, இந்த கிராமங்களுக்குள்ள இந்த நிலத்தை நம்பித்தான் இந்த மக்கள் குடும்பங்கள வாழ்வாதாரம் எல்லாம் அடங்கி கொண்டிருக்கு. இப்படியான நிலைமையில இப்ப புதுசா வந்து இந்த மக்களுக்கு ஒரு தடையை விதிச்சிருக்கு STF, விசேட அதிரடிப்படை என்று சொல்லுகின்றார்கள். STF என்று இங்கே மக்கள் கதைக்கின்றார்கள். என்ன தடை என்றால், நீங்கள் உங்களோட வயல்களில் இந்த மானாவாரி வயல்களில் கூட வரம்புகள் ஒன்றும் வெட்டி, வரம்பு வெட்டாமல் வயல் என்றால் செய்கிறவர்களுக்கு தெரியும், வரம்பு வெட்டாமல் வயல் செய்யலாம், சும்மா திறந்தறையா செய்யலாம். அப்போ நெல் போட இயலாது, விதைக்க இயலாது, அறுவடை செய்யலாம், ஒன்றும் செய்யலாம். அப்போ இந்த மக்களோட வாழ்வாதாரம் எல்லாம் பொய்த்து போகின்றது. அப்போ இது சம்பந்தமாக எனக்கு மக்கள் ஏற்கனவே முறையிட்ட தொடர்ந்து போன மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நான் இந்த கோரிக்கையை வச்சு கமக்கார அமைப்புகள் என்ற தலைவராக அங்கே வருகிற அந்த சிவகுரு அண்ணன் அங்கே நேரடியாக அந்த மாவட்ட கூட்டத்தில் கருத்துக்களையும் சொன்னவர். எங்களோட கோரிக்கைக்கு அமைய GA உடனடியாக இதுக்கான விடயங்களை, அதாவது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதற்கான அனுமதியை பெற்று மக்களுக்கு விதைக்க விடணும், வரம்புகள் விட்ட விடணும் என்ற அனுமதியின்படி அவர் அந்த கடிதங்களை உரிய இடங்களுக்கு அனுப்பிட்டார். இன்னும் பதில் வரையில்லை. ஆனால் பெரும்பான்மையின மக்கள் அத்துமீறி குடியேறின இடங்களோ அத்துமீறி பிடிச்ச இடங்களோ தமிழ் மக்களுடைய இடங்கள் அவியல் செய்து கொண்டிருக்க பேசாமல் விட்டுவிட்டு இருக்கணும். STFO வன இலாகாவோ வன ஜீவராசிகளோ இப்படியான திணைக்களங்களுடைய செயல்பாடுகள் மிக மோசமாக இருக்கு. இப்போ இதை மீறி நாங்கள் உண்மையில செய்யத்தான் வேணும். மக்கள் பட்டினியாக கிடக்கல.
வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று மறைக்கல்வி மாணவர்களின் கலை நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றன. தேசிய மறைக்கல்வி வாரத்தை முன்னிட்டு இந்த வாரம் செம்பியன்பற்று பங்கின் புனித பிலிப்பு நேரியார் ஆலயத்தினரால் மறைக்கல்வி வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையில் வாரம் முழுவதும் ஆன்மீகம் மற்றும் உடல் உள சார்ந்த நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்றைய தினம் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கண்காட்சிகள் ஒழுங்கு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று பிற்பகல் மாலை திருப்பலியை தொடர்ந்து செம்பியன்பற்று பங்கு தந்தை ஜஸ்டின் ஆதர் தலைமையில் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. கலை நிகழ்ச்சிகளில் மறைக்கல்வி மாணவர்களின் நாடகம், புனிதர்களின் வரலாறு மற்றும் அபிநயம், நடனம், பாடல் போன்ற நிகழ்வுகள் மேடையேற்றம் செய்யப்பட்டன. யாழ்ப்பாணம் காரைநகர் சீனோர் படகு திருத்தமிட புனரமைப்பு பணி நேற்று ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் உள்ள சீனோர் படகு திருத்தமிடத்தை அனைத்து வசதிகளுடனும் மீள இயங்க வைப்பதற்கான புனரமைப்பு பணி நேற்று ஆரம்பமானது. கடற்றொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க ஆகியோரின் பங்கேற்புடன் புனரமைப்பு நடவடிக்கை ஆரம்பமானது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் ஹாலித ஹமல் ஜினதாச, தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் அதிகாரிகள், சீனோர் நிறுவன அதிகாரிகள் பங்கேற்றனர்.
சீனோர் படகு திருத்தமிடம் நீண்ட காலமாக இயங்காத நிலையில் காணப்பட்டது. இதனால் படகு திருத்த பணிகளை மேற்கொள்வதில் மீனவர்கள் சிரமங்களை எதிர்நோக்கி வந்தனர். இது தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கை மற்றும் இந்திய அரசின் 330 மில்லியன் நிதி உதவியின் கீழ் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மந்திரிமனையை அமைச்சர்கள் குழுவினர் நேற்று இரவு பார்வையிட்டனர். யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட குழுவினர் நேற்றிரவு யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள மந்திரிமனையை பார்வையிட்டனர். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் பெய்த கடும் மழை காரணமாக மந்திரிமனையின் ஒரு சிறிய பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் ஆகியோர் நேற்றிரவு மந்திரிமனைக்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தனர். இதன்போது மந்திரிமனை குறித்த விடயங்கள் தொடர்பில் அமைச்சர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. ஆயுர்வேத மற்றும் அழகு சாதன பொருட்கள் உற்பத்தித்துறை தொடர்பான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. மருந்து, கால்நடை மருந்து, ஆயுர்வேத மற்றும் அழகு சாதன பொருட்கள் உற்பத்தித்துறை தொடர்பான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜாயந்த பெர்னாண்டோ தலைமையில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் பொருளாதார அபிவிருத்தி திட்டத்திற்கு மருந்து, கால்நடை மருந்து, ஆயுர்வேத மற்றும் அழகு சாதன பொருட்கள் உற்பத்தித்துறை முழு ஆதரவையும் வழங்கும் என்று இந்த கலந்துரையாடலில் அவர்கள் தெரிவித்தனர். மருந்து, கால்நடை மருந்து, ஆயுர்வேத மற்றும் அழகு சாதன பொருட்கள் உற்பத்தி துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதோடு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திற்கென பல பயனுள்ள பரிந்துரைகளை அவர்கள் முன்வைத்தனர். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது அந்த அனைத்து முன்மொழிவுகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் என்றும், தேவைப்பட்டால் தரமான பொருட்களை உற்பத்தி செய்ய புதிய சட்டங்கள் கொண்டுவரப்படும் என்றும் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க, நிதி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் மருந்து, கால்நடை மருந்து, ஆயுர்வேத மற்றும் அழகுசாதன பொருட்கள் உற்பத்தி துறைகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
5000 ரூபாய் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் இருப்பதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களுடன் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து போலீசார் பொதுமக்களுக்கு போலி நாணயத்தாள்கள் புழக்கம் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஹபரண பகுதியில் நேற்று முன்தினம் 3 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபரிடம் இருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹபரணை மற்றும் அனுராதபுரம் பகுதிகளில் தலா 2 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களுடன் மேலும் 2 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருந்தனர். மேலும் விசாரணைகளின் போது விகிம்பிய ஹொல்லேவ பகுதியில் நேற்று 138 போலி 5000 நாணயத்தாள்கள், ஒரு மடிக்கணினி, ஒரு ஸ்கேனர் மற்றும் ஒரு அச்சிடும் இயந்திரத்துடன் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 23 முதல் 42 வயதுகளை உடைய ஹபரணை மற்றும் அனுராதபுரம் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய தொழில் முனைவோர் மாநாடு மற்றும் புத்தாக்க விழா கொழும்பில் இடம்பெறுகிறது. இலங்கையில் முன்னணி புதிய தொழில் முனைவோர் மாநாடு மற்றும் புத்தாக்க விழா கொழும்பு சினமன் லைஃப் ஹோட்டலில் நேற்று முன்தினம் ஆரம்பமானது. சுமார் 20 நாடுகளைச் சேர்ந்த வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் பங்கேற்கும் விழா எதிர்வரும் 20ஆம் தேதி வரை இடம்பெறுகின்றது. அந்த வகையில் மாநாட்டின் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார். சர்வதேச கவனத்தை ஈர்ப்பதன் மூலம் தெற்காசியாவில் வளர்ந்து வரும் புத்தாக்க மையமாக இலங்கையை நிலைநிறுத்துவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். புதிய தொழில்முனைவு மற்றும் புத்தாக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டத்துக்கு இது சிறந்த பக்கபலமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த மாநாட்டின் ஆரம்ப அமர்வில் நேற்று பங்கேற்ற ஜனாதிபதி புதிய தொழில் முனைவோர் கண்காட்சியையும் பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் அரங்க வீரரட்ன, வெளிநாட்டலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, பொருளாதார விவகாரங்கள் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த கூலங்கமு மற்றும் உலக வங்கி குழுமத்தின் இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான பணிப்பாளர் ஹெவோக் ஜாக்ஷியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைப்பு பணி நேற்று ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைப்பு பணி நேற்று மாலை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் 140 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் புனரமைப்பு பணி ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஆரம்ப நிகழ்வு கொழும்புத்துறை இறங்குதுறையில் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், எஸ் ஸ்ரீவானந்த ராஜா, ஜேனா ரஜீவன், வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், மாநகர சபை உறுப்பினர்கள், கடற்றொழில் அமைச்சின் செயலாளர், யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் மற்றும் மக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். திருகோணமலையில் சிறிய அளவான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. திருகோணமலை தோப்பூர் பிரதேசத்தில் நேற்று மாலை 4:05 மணியளவில் நில அதிர்வு உணரப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். சிறு வினாடிகள் நீடித்த இந்த நில அதிர்வினால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. நில அதிர்வு தொடர்பில் அறிக்கை வெளியிட்டுள்ள இலங்கை புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் மெக்னியூட் அளவில் 3.9 நில அதிர்வு பதிவாகியதாக குறிப்பிட்டுள்ளது. அம்பாறை அக்கரைப்பற்று ஸ்ரீ ராமகிருஷ்ண தேசிய பாடசாலை மாணவர்கள் தேசிய மட்ட கராத்தே போட்டியில் சாதனை படைத்துள்ளது. அம்பாறை அக்கரைப்பற்று ஸ்ரீ ராமகிருஷ்ண தேசிய பாடசாலையிலிருந்து தேசிய மட்ட கராத்தே சுற்றுப் போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் பதக்கங்களை சுவீகரித்து தேசிய ரீதியில் முதலிடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளனர். சாதனை படைத்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று ஆலையடி வேம்பு பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலாளர் ஆர். திரவியராஜ் தலைமையில் இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் டேவிட் அமிர்தலிங்கம், ராம் கராத்தே சங்க ஸ்தாபகர் பிரதம போதனாசிரியர் சிகான் கேந்திரமூர்த்தி, கராத்தே பயிற்சி ஆசிரியர்கள், பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்கள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். பாடசாலையிலிருந்து மாணவர்கள் பேண்ட் வாத்தியத்துடன் பிரதேச கலாசார மண்டபத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர்.
அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான 2025ஆம் ஆண்டின் கராத்தே சுற்றுப் போட்டி கடந்த 9, 12, 13, 14 ஆகிய திகதிகளில் பண்டாரகம உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்றது. திருக்கோவில் கல்வி வலயத்தைச் சேர்ந்த அக்கரைப்பற்று ஸ்ரீ ராமகிருஷ்ண தேசிய பாடசாலை, ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் மகா வித்தியாலயம், கண்ணகிபுரம் கண்ணகி வித்தியாலயம் ஆகிய 3 பாடசாலை மாணவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டனர். 3 தங்கம், 2 வெள்ளி, 2 வெண்கலம் அடங்கலாக மொத்தம் 7 பதக்கங்களை கைப்பற்றினர். 16 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான போட்டியில் சாம்பியனாகவும் 20 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் சாம்பியனாகவும் அக்கரைப்பற்று ஸ்ரீ ராமகிருஷ்ண தேசிய பாடசாலை தெரிவானது. எஸ் நவக்ஷன் எனும் மாணவன் இவ்வருடத்திற்கான சிறந்த கராத்தே வீரனாகவும் தெரிவு செய்யப்பட்டார். இவர் கடந்த வருடமும் சிறந்த கராத்தே வீரனாக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.